அலைக்கடலாழோ நிலவு அறியாதோ ஏலோ ஏலேலோ.
Hi, welcome back to our channel Vasu lifestyle. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்களோட evening டைம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 3:30 பக்கம் இருக்குது. பசங்க வந்து 4 மணிக்கு வருவாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து broccoli soup தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ப்ராக்கோலியை கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஒரு 10 மினிட்ஸ் ஊற விட்டுட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ப்ராக்கோலியை சேர்த்து அதையும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து இந்த பட்டர்லேயே வதக்கிக்கலாம். ஸோ டெய்லி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணுவேன்னா கிடையாது. வாரத்தில் ஒரு 3 நாள் 2 நாள் ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுக்கப்புறம் வீட்டில் என்ன வெளியே கடையில் வாங்கிட்டு வந்தது, அதுக்கப்புறம் ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. அதை வந்து ஆற விட்டுட்டு அது ஆறுற டைமில் வந்து நம்ம ப்ரெட்டை எல்லாமே வந்து பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் நல்லா கரைச்சி கட்டிப்படாமல் சேர்த்துக்கணும். அதை நல்லா சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கணும். அது வந்து நல்லா ஒரு திக்காக வந்து ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ஏற்கனவே வந்து பால் வந்து ஒரு டம்ளர் காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அது நல்லா எல்லாத்தையும் சிம்மில் வச்சுட்டே திரும்ப மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கணும். அது வந்து நல்லா வந்து திக்காகும், நல்லா ஒயிட் சாஸ் மாதிரி ஆகும். அந்த நேரத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க ப்ராக்கோலியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து இது கூட வந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா காரம் பிடிக்கும் அப்படின்னா அது கூட வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு, பெப்பர், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டா சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் செஞ்சிட்ருக்கும் போதே பசங்க வந்து வந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அவங்க டிவி பார்ப்பாங்க. டிவி பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்னா சாப்பிட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் as usual வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டடி டைம் இருக்கும். ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா, ஸ்கூல்லேருந்து ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் ஏதாவது கொடுப்பேன். அப்படியே செஞ்சுட்டு அப்புறம் டின்னர் அவங்க விளையாட போயிடுவாங்க. நான் வந்து டின்னர் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஸோ இப்படி தான் எங்களோட evening வந்து மோஸ்ட்லி போகும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.